உசிலம்பட்டியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவினையொட்டி முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவினையொட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு பல்வேறு கட்சியினரும் பல்வேறு அமைப்புகளும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதன் ஒரு பகுதியாக உசிலம்பட்டி தமிழ் மாநில பிரமலை கள்ளர் முற்போக்கு இளைஞர் பேரவை மாநில தலைவர் ராஜா பாண்டியன், டாக்டர் ஜெபமணி தலைமையில் குருநாதன், வீரணன், பூங்கொடி, கள்ளிப்பட்டி தினேஷ், சவுந்தரபாண்டி ஆகியோர் கலந்து கொண்டு தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டது.